வணக்கம் மக்களே! இன்றைக்கி நம்ம மார்க்கெட் நெகட்டிவாக தான் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி நாற்பது பாயிண்ட்ஸும் பேங்க் நிஃப்டி ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வரைக்கும் இறக்கத்தை கொடுத்துருக்கு. இன்றைக்கி பல இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேயில் ஒரு செல் ஆஃப் தான் ஃபேஸ் பண்ணியிருக்கு. ஆனால் எஃப்ஐஐஸ் அண்ட் டிஐஐஸ் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் பணத்தை பம்ப் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஐஸ் ஒரு ஆயிரத்தி நூறு கோடி, டிஐஐஸ் பார்க்கும்போது ஒரு எழுநூற்றறுபது கோடி கிட்ட வந்து நம்ம மார்க்கெட்டில் பணத்தை போட்டிருக்காங்க. பட் அப்படி இருந்தும் கூட ஸோ மார்க்கெட்டில் பெருசாக ஒரு பர்ஃபார்மன்ஸே வந்து ஏற்படலை. ஸோ இன்றைக்கும் நம்ம மார்க்கெட் நெகட்டிவாக தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ லாஸ்ட் வீக் ட்ரெண்டும் இதே மாதிரி தான் வந்து இருந்தது. கடைசி ரெண்டு ட்ரேடிங் செஷனில் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருந்தது. மேபி அதே மாதிரி ஒரு ரிவர்சல் வந்து நாளைக்கு நாளான்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரேடிங் செஷனில் ஏற்படுதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஸோ மார்க்கெட்டில் பல பங்குகள் பார்த்திங்கன்னா அருமையான ஒரு கரெக்ஷனை வந்து தொடர்ந்து வந்து டெலிவர் பண்ணிகிட்டே தான் இருக்குது. இதில் சில லார்ஜ் கேப் பங்குகளும் இருக்குது, ஸோ மிட் கேப் பங்குகளும் இருக்குது, ஸ்மால் கேப் பங்குகளும் இருக்குது. ஸோ பலதும் ஒரு நல்ல கரெக்ஷனை கொடுத்துட்ருக்கு. ஸோ நம்ம சரியான ஒரு இடத்துக்கு வரும்போது, ஸோ ஒரு நல்ல ஒரு வேல்யூ இருக்கக்கூடிய இடமா நமக்கு தெரிஞ்சதுன்னா அப்போ இருந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். பட் நம்ம வந்து ஒரு சரியான லெவல் இதுதான் அப்படின்னு நம்ம வந்து நினைப்போம். ஆனால் அதுக்கப்புறமும் கூட மேபி சரிஞ்சாலும் வந்து சரியில்லை. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் நல்ல ஒரு பீக்கான ஒரு விலையில மட்டும் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் நம்ம எந்த பங்கையும் வந்து பிடிச்சிடக்கூடாது. இப்போன்னு இல்லை, எப்போவுமே வந்து பிடிச்சிடக்கூடாது. ஸோ அதேமாதிரி கீழே இறங்குது அப்படிங்கிறதுக்காக பேர் தெரியாத பங்குகள், ஸோ ரொம்ப பிஸ்னஸ் பற்றியான ஒரு புரிதல் இல்லாத பங்குகள் பக்கம் நம்ம போயிடக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ நான் ரீசெண்டாக சில பங்குகள் எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். அந்த பங்குகள் எல்லாம் பார்த்தீங்கன்னாலும் ஒரு சரிவை தான் வந்து சந்திச்சுட்டு இருக்கு. ஸோ நண்பர்களும் பார்த்தீங்கன்னா ஸோ நான் ரீசெண்டாக நான் ஃபோக்கஸ் பண்ண பங்குகள் பற்றியான அப்டேட்டை பற்றி தனித்தனியாக இந்த பங்கை பற்றி சொல்லுங்கள், அந்த பங்கை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம ஒட்டுக்காக வந்து பார்த்துடலாம். ஸோ இதில் பெரும்பாலும் அடி வாங்கின பங்கை தான் பார்க்க போகிறோம். அதில் கோல்கேட் பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து சரிவை சந்திச்சுட்டு வந்துட்டுருக்கு. அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி டேயில் மூன்றரை சதவீதம் வரைக்கான இறக்கத்தை கொடுத்துருக்கு. ஸோ ஃபினோலெக்ஸ் கேபிள் ஒரு ஒன்றே முக்கால் சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கு. ஏசிசி பார்க்கும்போதும் சரிவு தான், நல்ல ஒரு சரிவை தான் வந்து கொடுத்துட்ருக்கு. ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் ஏசிசியில் ரீசெண்டாக எல்ஐசி பிளாக் ராக்லாம் வந்து பணத்தை பெரிய அளவுக்கு வந்து போட்டும் கூட ஏசிசியில் பெரிய பர்ஃபார்மன்ஸ் வந்து ஏற்படாமல் தான் வந்துட்டு இருந்துகிட்ருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துலலாம் கான்ஃபிடென்ட் இருக்குது. ஸோ ஏதோ சின்ன சின்ன பங்கெல்லாம் நான் ஃபோக்கஸ் பண்ணலை. ஸோ நான் ஒரு நல்ல கரெக்ஷனுக்கு அப்புறம் தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் குவாலிட்டியான பங்கு, அதே மாதிரி கொஞ்சம் ஃப்யூச்சரில் ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணுங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் என்கிட்ட வந்து இருக்குது. ஸோ அதெல்லாம் அடிப்படையில் நம்ம இதை பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ சிமெண்ட் கம்பெனியை நம்ம எதுக்கு வாங்குகிறோம், எஃப்எம்சிஜி கம்பெனியை எதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறோம், கேபிள் செக்டரில் என்னென்ன இருக்குன்ட்டு தனித்தனியாக வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணும்போது. ஸோ அதனால் மேபி இன்னும் வந்து அட்ராக்டிவாக ஆச்சுன்னா எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஃபினோலெக்ஸ் கேபிள் ஆல்ரெடி பீக்லேருந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கான ஒரு கரெக்ஷன் வந்து கொடுத்துருக்கு. ஸோ ஸ்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்ஷன் ஏற்பட்டதுன்னா அது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் தான். ஸோ கோல்கேட்டும் அட்ராக்டிவாக வந்து மாறிட்டு இருக்கு. பட் இங்கே டிஸ்கஸ் பண்ணக்கூடிய பங்குகள் எல்லாமே நான் வந்து ஸோ என் பார்வையில் நல்ல பங்குகளாக வந்து தெரியலாம். அதுக்காக அந்த பங்குகள் எல்லாம் நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பை கால், அந்த மாதிரி செல் பண்ணக்கூடிய ஒரு கால் இதெல்லாம் வந்து கிடையாது. ஸோ ஜஸ்ட் என்ன நடக்குது இந்த பங்குகளில் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ மேபி உங்களுக்கு இந்த பங்கெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் நல்லா ரிசர்ச் பண்ணி அனாலிசிஸ் பண்ணி ஓனாக உங்களுடைய ஒரு டெசிஷனை வந்து மேக் பண்ணிக்கணும். ஏன்னா மற்றவர்களுடைய பிளான் இன்னொருத்தர்களுக்கு வந்து சூட்டபுளாக இருக்காது அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நான் வந்து ஒரு ரெண்டு வருஷ கண்ணோட்டத்தில் வாங்கியிருக்கேன். பார்ப்போம் ஒரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் இந்த இடத்துல வந்து ஏற்படுதான்ட்டு. பட் எல்லாத்தையுமே வந்து நம்ம உடனே வந்து ரிட்டர்ன் கிடைக்கணும் அப்படின்ட்டு வந்து எதிர்பார்க்க முடியாது. சிலதெல்லாம் லேட் ஆகும். உதாரணத்துக்கு பிஎஸ்யூ பங்குகள் இந்த வருட ஆரம்பத்தில் பார்க்கும்போது ரொம்பவே புவரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருந்தது. ஆனால் இந்த வருடம் முடிவதற்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் டூப்பர் பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணுச்சு. பட் அந்த டைமில் அதை பற்றியான ஒப்பீனியன் என்னவா இருந்தது, மார்க்கெட் அதை பற்றி என்ன பேசிகிட்டு இருந்தது, சேவாக் என்ன ட்வீட் போட்டார் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நீங்கள் டெஃபினட்டாக வந்து திங்க் பண்ணி பார்க்கணும். பட் இப்போது ட்வீட் போட்டவங்களையும் காணும், மார்க்கெட்டில் பேசிகிட்டு இருந்தவங்க ஆளையும் பார்த்தீங்கன்னா காணும். பிஎஸ்யூ பங்குகள் பெட்டர் பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்கு. ஸோ பார்ப்போம் இதுவும் பெட்டர் பர்ஃபார்மன்ஸை ஒரு நியர் டேர்மில் ஏற்படுத்துதா அப்படிங்கிறத. அடுத்தது இன்றைக்கி டே சில பங்குகள் பற்றியான அப்டேட் அண்ட் நியூஸ் பற்றியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது சைனா கிட்ட இருந்து வந்த ஒரு அப்டேட் தான். ஸோ சைனா பார்த்திங்கன்னா பட்டை கிளப்பிட்டு இருக்காங்க. அதுவும் என்ன விஷயத்துலனா ஐபிஓவில் நம்மெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சைடு தள்ளி நிற்கணும். நம்ம ஊரில், அதாவது நம்ம நாட்டில் எஸ்எம்இ ஐபிஓலாம் வந்துட்டுருக்கு. ஸோ அந்த எஸ்எம்இ ஐபிஓஸும் ஒரு இரநூறு பர்சன்ட்டு, ஒரு இரநூத்தம்பது முந்நூறு பர்சன்ட் வரைக்கும் லாபத்தை கொடுத்துட்ருக்கு. ஆனால் சைனாலெல்லாம் ஏழ்நூறு பர்சன்ட்டு எழுநூற்றம்பது பர்சன்ட் வரைக்கான லிஸ்டிங்கே என்ன பார்த்தீங்கன்னா வாரி வழங்கிட்டு இருக்கீங்க. வாருங்க, எழுநூற்றம்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கான ஒரு ரிட்டர்ன் வந்து ஐபிஓவில் கிடச்சிருக்குன்னு சொல்லலாம். So multi bagger return, seven bagger return பார்த்தீங்கன்னா இந்த ஏஐ பங்குல வந்து கிடச்சிருக்கு. ஸோ இவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு செமிகண்டக்டர் கம்பெனி, மெட்டா எக்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி. ஸோ பேரை கூட பார்த்தீங்கன்னா சொந்தமாக வைக்க மாட்டேங்கிறானுங்க. மெட்டாங்கிறது ஒரு கம்பெனி, எக்ஸ் அப்படிங்கிறது ஒரு கம்பெனி, ரெண்டையும் சேர்த்து மெட்டா எக்ஸ் அப்படின்ட்டு இவன் ஒரு கம்பெனியை வந்து இறக்கியிருக்கான். ஸோ அந்த கம்பெனிக்கான வரவேற்பும் படு ஜோராக வந்து சைனா மார்க்கெட்டில் இருந்துகிட்ருக்கு. சூப்பரான ஒரு லிஸ்டிங். அண்ட் இதுக்கு முன்னாடி ஒரு ஐபிஓ வந்துச்சு. என்விடியாவில் ஒர்க் பண்ண நபர் பார்த்திங்கன்னா ஒரு நிறுவனத்தை ஸ்டார்ட் பண்ணி அதை லிஸ்ட் பண்ணி நல்லா கல்லா கட்டிட்டு போனாங்க. அதே தான் திரும்ப ஏற்பட்டிருக்கு. ஸோ ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் இந்த சைனாவோட அடுத்த ஒரு டெக்னிக்கல் ஜேர்னிக்கு அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். என்னென்னா இப்போ அமெரிக்கா வந்து ஒரு அப்ரூவல் கொடுத்துட்டாங்க, ஹெச் டூ ஹண்ட்ரட் சிப்பை வந்து சைனாக்கு நீங்கள் ஏற்றுமதி பண்ணலான்ட்டு. ஆனால் சைனா கவர்மெண்ட் என்ன சொல்லுது, எவனாச்சுன்னு போய் வாங்குனீங்க அவ்வளோதான்டா உங்களுக்கு அப்படின்ட்டு மிரட்டி வச்சுட்டு வந்து இருக்கிறான். ஸோ எவனும் வாங்கக்கூடாது, நம்ம நாட்டில் தயாரிக்கக்கூடிய சிப்பை வச்சு நீ டெக்னாலஜியை உருவாக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய கம்பெனிஸும் ஜிபியூவை ரொம்ப பவர்ஃபுல்லாகவே வந்து இப்போது உருவாக்கிட்டும் வந்திருக்காங்க. மே இந்த பைடு, அலிபாபா, அடுத்தது ஹுவாவே, ஹுவாவேலாம் லீடிங் கம்பெனியாக வந்து இருக்குது. என்விடியா கூட போட்டி போடும் வகையில் பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனத்தோட பேச்சு வந்து இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த அசன்ட் நைன் ஒன் ஜீரோ சிப்போட பர்ஃபார்மன்ஸு. ஸோ என்ன நடக்கும் அப்படின்ட்டு தெரில. ஸோ சைனா மார்க்கெட்டில் நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கேங்கிறது நண்பர்களுக்கும் வந்து தெரியும். ஸோ லாங் டேர்மில் மேபி இப்போது எப்படி இப்போ யூஎஸில் டெக் ஸ்டாக்ஸ் எல்லாம் பட்டை கிளப்பிட்டு இருக்கு. நீங்கள் ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ எலான் மஸ்க் பார்த்தீங்கன்னா ஒரு ரோபோட் ஆப்டிமஸ்ன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவன் ஒரு பக்கம் வந்து அதை ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கான். அந்த ரோபோட் ஆடுது, பாடுது, திடீர்னு மே மேடையில் கீழே வழுக்கி விழுகுது. ஆனால் அதே சமயத்தில் சைனாலையும் வந்து இதே ஹியூமனாய்ட் ரோபோட்ஸை வந்து பெரிய அளவுக்கு வந்து காட்சிப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ சரியான ஒரு காம்படிஷன் வந்து சைனாவில் நடந்துட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் டெஃபினட்டாக வந்து பங்குச்சந்தையில் ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ரொம்ப வருடங்களாக அன் ரொம்ப கீழே இருந்த ஒரு அண்டர் வேல்யூ பொசிஷனில் இருந்த மார்க்கெட் இப்போது எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. எட்டி பார்க்கக்கூடிய டைமில் ஸோ சைனா டெக்னாலஜி லெவலில் யூஎஸ்க்கு ஒரு படி கீழே தான் வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ மேபி இது ஒரு பூம் ஆச்சுன்னா இப்போ எப்படி அமெரிக்க சந்தை மேலே ஏறுவதற்கு டெக்னாலஜி பங்குகள் பெரிய அளவுக்கு உதவி புரிஞ்சுதோ அதே மாதிரி ஹாங்சங்காக இருக்கட்டும், ஸோ சைனா மார்க்கெட்டாக இருக்கட்டும், ரெண்டுமே பட்டை கிளப்புறதுக்கு இந்த டெக்னாலஜி பங்குகள் ஒரு பெரும் துணையாக இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ பார்ப்போம். தொடர் சிப்பு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல போயிட்டே இருக்குது. ஹாங்சங்கில் டபுள் the return பார்த்துட்டு ஜாலியாக வந்து உட்காந்துட்டும் இருக்கேன். ஸோ நண்பர்கள், நான் மட்டும் பெனிஃபிட் அடையல, நண்பர்களும் அந்த டைமில் நல்லா யோசித்து வந்து பல முடிவுகளை வந்து எடுத்திருக்காங்க. அவங்களும் பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து அடைஞ்சிருப்பாங்க. ஸோ தொடர்ந்து நம்ம பார்ப்போம் லாங் டேர்மில். ஸோ இது ஒரு நல்ல மார்க்கெட் அப்படிங்கிறத இதை வந்து வெறுத்து ஒதுக்கும் போது என்ன எப்படி வெறுத்து ஒதுக்குனாங்கன்னா, ஸோ சைனா மார்க்கெட் ரொம்ப ஆபத்தானது, பொலிட்டிக்கலாக நிறையா விஷயங்கள் வந்து டேஞ்சராக இருக்கும் அப்படின்னுலாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேறு மாதிரியான ஒரு முடிவு எடுத்தோம். அந்த முடிவுக்கு கிடைச்ச ஒரு வெற்றி அப்படின்னே வந்து இதை சொல்லலாம். ஸோ இப்படி தான் மாற்றி யோசிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் உடச்சி வந்து சொல்கிறேன். ஸோ ரொம்ப வந்து பெருசாக டீட்டெயில்டாக வந்து பேசிகிட்டு இருப்பேன். இது கண்டிப்பாக பலருக்கும் போர் அடிக்கும். ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. மேபி வீடியோ லென்த்தாக போகுது அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக வந்து வெளியே போய்க்கலாம். ஸோ மேபி அதான் ஏதாச்சும் நம்ம நண்பர்கள் சில பேர் வந்து உட்காந்து பொறுமையாக கேட்குறவங்க கேட்டாலே எனக்கு போதுமான ஒன்று அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். அடுத்தது ஸோ ஒரு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு அதை பற்றியான ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதுதான் இந்த பிபிஎஃப்ஏஎஸ் மியூச்சுவல் ஃபண்டு. ஸோ இப்போது கமெண்ட் செக்ஷனில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு வந்து நண்பர்கள் கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி கமெண்ட் பண்ணக்கூடிய நண்பர்கள் ஃப்ளெக்ஸி கேப் இந்த பராஸ் பராக் பரேக்கோட ஃப்ளெக்ஸி கேப்பில் வந்து முதலீடு பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு பார்வையை தான் வந்து எல்லாரும் வச்சுருக்காங்க. ஸோ கேள்விகளும் இதன் அடிப்படையில் தான் இருக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த ஃப்ளெக்ஸி கேப்போட ஏயூஎம் மட்டும் பார்த்தீங்கன்னா one point three lakh crore கிட்ட வந்து உயர்ந்திருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டில் பணத்தை வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் குவிச்சு கொண்டே இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த அளவுக்கான ரிட்டர்னையும் பார்த்தீங்கன்னா இந்த பராக் பரேக் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட் வந்து டெலிவர் பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னால் அதில் வேறு மாற்றுக்கிறதே வந்து இல்லை. ஸோ அந்த அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஏற்பட்டிருக்கு. இன்வெஸ்டர்ஸும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படின்னு வந்தாலே மொதல் தேர்வாக பராக் பரேக்கோட ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை தான் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டோட பாஸ்ட் ரிட்டர்னை பார்த்து நம்ம முதலீடு பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ இது பராக் பரேக்கா இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு பரேக்கா வந்து இருக்கட்டும், ஸோ எந்த ஒரு பங்காக கூட இருக்கட்டும், பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பார்த்து முதலீடு பண்ணுவது என்னை பொறுத்த வரைக்கும் சரியான முதலீடு இல்லை அப்படிங்கிறத நான் லவுடாகவே வந்து சொல்லுவேன். ஸோ இப்போது பலரும் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து ஓவர் வேல்யூன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பவர் கிரிட்டு ஓவர் வேல்யூட், பக்கத்துலேயே போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஐசிஐசிஐ பேங்க் ஓவர் வேல்யூடு, அதே மாதிரி கோல் இந்தியா பெருசாக பர்ஃபார்மன்ஸே பண்ணாது. இப்படி சொல்லிட்டு இருக்கக்கூடிய பங்குகள் தான் இந்த பராக் பரேக் ஃப்ளெக்ஸி கேப்பில் டாப் கம்பெனிஸாக வந்து இருக்குது. வெயிட்டேஜில் ஹெச்டிஎஃப்சி பேங்க் எட்டு சதவீதம், பவர் கிரிட் பார்க்கும்போது ஆறு சதவீதம், ஐசிஐசிஐ கிட்டத்தட்ட அஞ்சு சதவீதம் வரைக்கும் இருக்குது. கோல் இந்தியா ஒரு ஃபோர் பாயிண்ட் செவன் பர்சன்ட் வரைக்கும் இருக்குது. ஸோ இதெல்லாம் நாளைக்கு நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுக்கும்போது இந்த ஃப்ளெக்ஸி கேப்போட ரிட்டர்னும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இதில் ஹெச்டிஎஃப்சி பேங்க் எங்கிட்ட இருக்குது, இப்போ பவர் கிரிட் இருக்குது, ஸோ கோல் இந்தியா இருக்குது, அடுத்தது ஐடிசி இருக்குது, அதுவும் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பங்குகள் தான். ஸோ இதில் சில குளோபல் பங்குகளும் இருக்குது. அதனால் இதோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பெட்டராக இருக்குது. ஒரு நாலு சதவீதம் பார்த்தீங்கன்னா ஆல்ஃபபெட் பங்கை வந்து வச்சுருக்காங்க. ஸோ இன்னும் சில குளோபல் ஸ்டாக் மெட்டா வந்து இருக்குது, மைக்ரோசாஃப்ட் இருக்குது, அமேசான் இருக்குது. ஸோ இந்த பங்குகள் எல்லாம் இப்போ ரீசெண்டாக என்ன பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு அப்படிங்கிறத நீங்கள் டெஃபினட்டாக போய் செக் பண்ணி பார்க்கணும். ஸோ மைக்ரோசாஃப்டோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, கூகுள் ரீசெண்டாக எந்த அளவுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு, மெட்டா எப்படி பர்ஃபார்ம் பண்ண, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ண பங்குகளாக இருக்குது. ஸோ இதை வந்து இவங்க ஒன்றும் மாற்றணும், ஒன்று மாற்றணும் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சேஞ்சஸ் வருது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதுக்கப்புறம் ஒரு டிசிஷனை வந்து மேக் பண்ணலாம். பட் இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சில் இங்கே டாப்பில் இருக்கக்கூடிய பங்குகள் எல்லாமே ரொம்ப வந்து உச்சத்தில் வந்து இருக்குது. ஸோ அதனால் இந்த ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு பக்கமும் நான் டெஃபினட்டாக வந்து போக மாட்டேன். ஸோ டூ இயர் ரிட்டர்ன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சிக்ஸ்டீன் பர்சன்ட் வரைக்கான ஒரு ரிட்டர்னை வந்து டெலிவர் பண்ணியிருக்கு இந்த பராக் பரேக். ஸோ நல்ல ஒரு ரிட்டர்ன். பட் பாஸ்ட் ரிட்டர்ன் பார்த்து நண்பர்கள் முதலீடு பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நான் கேட்டுக்கொள்கிறேன். ஸோ நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். ஸோ ஏதோ ஒரு பீரியடில் வரும், நம்ம பொறுமையாக இருந்தால் மட்டும் போதும். போன வருஷம் அப்படி வந்த ஆப்பர்ச்சுனிட்டி தான் ஆக்சிஸோட இந்த சைனா மியூச்சுவல் ஃபண்டு. ஸோ அதோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே வந்து பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸாக தான் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்துக்கு மேலான ஒரு ரிட்டர்னை வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ அதனால் அடுத்தது திரும்ப ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். பட் இது எல்லாத்துக்கும் நம்ம என்ன பண்ணணும், பொறுமையாக இருக்கணும். உங்கள் கேபிட்டல் எங்கே போட்டால் அது வந்து கரையாது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி அந்த இடத்துல வந்து முதலீடு பண்ணுறதுக்கு நீங்கள் திங்க் பண்ணணும். அப்படி நான் பண்ணுற இடம் ஒன்று கன்சர்வேட்டிவ் ஃபண்டு, இன்னொன்று வந்து லிக்விட் ஃபண்டு. ஸோ பெரும்பாலான என்னுடைய பணங்கள் லிக்விட் ஃபண்டில் மட்டும்தான் நான் வந்து வச்சுருக்கேன். ஸோ அந்த இடத்துல எந்த ஒரு இஷ்யூவும் வராது, ட்ராப் ஆகாது அப்படிங்கிற காரணத்துக்காக அங்கே இருக்குது. ஸோ என்றைக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வருதோ அப்போ வந்து இறக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். ஸோ இப்போதைக்கு இண்டிவிஜுவல் ஸ்டாக் பக்கம் இருப்பது பெட்டர் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ அடுத்தது பவர் கிரிட் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஒரு ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தேழு கோடி மதிப்பிலான ஒரு கேபெக்ஸ் வந்து பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு டிரான்ஸ்மிஷன் லைனை வந்து ஒரு ப்ராஜெக்ட் டீல் வந்து வின் பண்ணியிருக்காங்க, ஒரு கான்ட்ராக்ட் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக இந்த கேபெக்ஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ லோவஸ்ட் பிட்ரா பவர் கிரிட் பார்த்தீங்கன்னா இந்த கான்ட்ராக்டை வின் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ அடுத்தது எல்என்டி கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னென்னா, ஸோ எல்என்டிக்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் வின் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதில் மத்திய பிரதேசத்தில் ரீசெண்டாக ஒரு டீலை வந்து வின் பண்ணியிருக்காங்க. இதையும் சேர்த்து இந்தியாவில் இந்த டுவெண்ட்டி ஃபைவ்ல மட்டும் ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐயாயிரம் கோடி வரைக்கும் இவங்க டீல்ஸை வின் பண்ணியிருப்பாங்கங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இந்த ஆர்டிக்கலில் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த எல்என்டி நம்ம பார்க்கும்போது தொடர்ந்து கொஞ்சம் வாங்கக்கூடிய ஒரு விலையில இல்லாமல் தான் இருந்துகிட்ருக்கு. ஸோ ஏதாச்சும் ஒரு டைம் வரும், அந்த டைமில் நம்ம இந்த பங்கை பிடிப்பதை பற்றி நம்ம திங்க் பண்ணலாம். ஸோ நல்ல ஒரு குவாலிட்டியான பங்கு, அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பட் ஏதோ ஒரு பீரியடில் நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ நம்ம தைரியமாக உள்ளே இறங்குறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அது வரைக்கும் என்ன நடக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து ட்ராக் பண்ணிகிட்டே இருப்போம். நெக்ஸ்ட்டு ஸோ விக்ரம் சோலார் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ விக்ரம் சோலார் கிட்டேருந்து என்ன அப்டேட்னா, ஸோ இவங்க இப்போ இந்த பேட்டரி செல் மேனுஃபேக்சரிங் இது வந்து பண்ண போகிறாங்க. ஸோ நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபது கோடி பார்த்தீங்கன்னா கேபெக்ஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது சென்னையில் தான் வந்து இந்த பிளான்ட் அமைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. டுவெண்ட்டி நைனில் கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ஃபுல் கெப்பாசிட்டியில் இவங்களுடைய இந்த பிளான்ட் இருக்கும் அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்திருக்கு. பேட்டரி செல், அதுக்கப்புறம் இந்த பேட்டரி எனர்ஜி ஸ்டோரேஜ் சிஸ்டம், இது எல்லாத்தையும் வந்து இவங்க இப்போது மேனுஃபேக்சர் பண்ண போகிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. இது விக்ரம் சோலாரை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ். ஒரு பக்கம் வாரி எனர்ஜிஸும் பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இந்த கம்பெனி சோலார் கம்பெனிஸ் ஒரு பக்கம் சோலார் மாடியூல் தயாரிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் பேட்டரியும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. பட் இதெல்லாம் வந்து ரிலையன்ஸும் வந்து பண்ணுறாங்க. இதனால தான் நான் ரிலையன்ஸ் பக்கம் வந்து நான் இருக்கேன். ஸோ ரிலையன்ஸில் ஒரு பக்கம் அவங்களுடைய சோலார் இந்த பிவி மாடியூல் எல்லாம் பார்க்கும்போதும் எடுத்த எடுப்புலேயே ஹை ஜிகாவாட்டில் தான் வந்து ப்ரொட ப்ரொடக்ஷன் வந்து கொண்டு வர போகிறாங்க. அடுத்தது இந்த பிஇஎஸ்எஸ்லேயும் இருக்காங்க. இதுலேயும் பெரிய அளவுக்கான ஒரு கெப்பாசிட்டியை வந்து ரிலையன்ஸ் உருவாக்க போகிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸில் நான் பார்க்கக்கூடிய பாசிட்டிவ் விஷயம். பட் இந்த மாதிரி சின்ன பங்குல ரியாக்ஷன் வந்து குயிக்காக இருக்கும். ஆனால் ஒரு லார்ஜ் கேப் பங்குல அந்த ரியாக்ஷனை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியுமான்னு கேட்டால் டெஃபினட்டாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. பட் லாங் டேர்மில் அந்த ஒரு ரியாக்ஷன் வந்து நமக்கு வெளிப்படையாக வந்து தெரியும். அடுத்தது ஐபிஎம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு ஆஃபீஸ் ஸ்பேஸை வந்து லீஸுக்கு எடுத்திருக்காங்க. One point six lakh square feet இருக்கக்கூடிய ஆஃபீஸ் ஸ்பேஸாக இருக்குது பெங்களூரில். இதுக்கு மாத வாடகை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி வந்து மாதம் ரெண்டாக வந்து கொடுக்க போகிறாங்க. ஒரு ஃபைவ் இயர்ஸ் டீலாக வந்து இந்த டீல் இருக்குது. ஸோ யார்கிட்ட எடுத்திருக்காங்க தெரியுமா? நம்ம எம்பசி ரேட் கிட்ட தான் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தி. ஏன்னா அவங்களுடைய இந்த ஆக்குபன்சி ரேட் வந்து உயர்ந்துட்டே வந்து இருக்கும். இந்த மாதிரியான தொடர்ந்து ஒரு எம்என்சி கம்பெனிஸ் கிட்ட இருந்து வரக்கூடிய டீல்ஸ்னால ஆக்குபன்சி ரேட் தொடர்ந்து உயரும். ஆக்குபன்சி ரேட் தொடர்ந்து உயர உயர வருமானம் அதிகரிக்கும். வருமானம் அதிகரிக்கும் போது அவங்க கொடுக்கக்கூடிய பே அவுட்டும் வந்து அதிகரிக்கும். இது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தி. தொடர்ந்து ஒரு பக்கம் அசட்டையும் வந்து உருவாக்குறாங்க. ஸோ லீஸுக்கும் தொடர்ந்து கஸ்டமர் வந்துட்டே இருக்காங்க. பிஸ்னஸ் நல்லாவே வந்து போயிட்டு இருக்கிறத நம்ம இங்கே நல்லா பார்க்க முடியுது. ஸோ லாஸ்ட் குவார்ட்டர்லேயே டிவிடெண்ட்டை ரைஸ் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ வரக்கூடிய காலாண்டிலையும் டிவிடெண்ட்டை மேபி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்து இருக்குது. ஏன்னா இப்போ இந்த ஜிசிசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து தொடர்ந்து பூம் ஆகிட்டு இருக்கு. குளோபல் கம்பெனிஸ் தொடர்ந்து நம்ம நாட்டில் ஆஃபீஸை வந்து போட்டுக்கிட்டே வந்துருக்காங்க. இது இந்த மாதிரியான ரீட் கம்பெனிஸ்க்கு ரொம்ப பெரிய ஒரு நல்ல செய்தியாக பார்க்கப்படுது. அடுத்தது ஃபோர்ட் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஃபோர்டு வந்து எல்ஜி கூட வந்து எல்ஜி பேட்டரிஸ் கூட வந்து ஒரு டீலை வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ அந்த சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் மதிப்பிலான டீலை வந்து டெர்மினேட் பண்ணியிருக்காங்க ஃபோர்டு. என்ன ரீசன்னா, ஃபோர்டு வந்து ஈவியில் பெரிய அளவுக்கு பணத்தை விட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட மூணு வருஷத்தில் பத்தொம்போது பில்லியன் டாலர் வரைக்கும் பணத்தை இந்த இடத்துல கரியாக்கியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஈவி பார்த்திங்கன்னா பெருசாக வெற்றி அடையலை. இந்த எஃப் ஒன் ஃபிஃப்டியை வந்து டிஸ்கண்டினியூ பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஸ்டெலண்டிஸ் ஆல்ரெடி வந்து பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து ரேமில் வந்து எலக்ட்ரிக் வண்டி விட போகிறோம்னு சொன்னோம். அதை வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறதில்ல, அந்த பிளானை ஸ்க்ராப் பண்ணுறோன்னு வந்து சொல்லிட்டாங்க. அவங்க சூட்டி போயிட்டாங்க. ஸோ இப்போது அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடியது ஹைப்ரிட், அதுக்கப்புறம் கேசலின் வண்டிகளை மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க. இப்போ ஃபோர்டும் அதுக்கு இறங்கிட்டாங்க. அமெரிக்காவில் கொடுக்கக்கூடிய சப்சிடரியும் வந்து கட் பண்ணியிருக்காங்க ஏழாயிரத்தி ஐநூறு டாலர். இதெல்லாம் கம்பெனிஸ்லாம் நல்லா ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட் சப்சிடியை கட் பண்ணாங்கன்னா ஈவியோட பொழப்பு திண்டாட்டம் அப்படிங்கிறது நமக்கு உறுதியாக தெரியுது. அது மட்டும் இல்லை, இந்த வெஸ்டர்னில் இருக்கக்கூடிய கஸ்டமர் என்ன